நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து கடைசி நாட்களை குறித்து பேசிய ஒரு குறிப்பிட்ட காரியத்தை நான் உங்க கூட தியானிக்க போகிறேன். அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டு வந்த வார்த்தைகள், சரியா? லூக்கா சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம், நல்லா கவனிச்சுட்டே வாங்க. முப்பத்தி நான்கு, முப்பத்தைந்து, முப்பத்தி ஆறு, இந்த மூன்று வசனத்தையும் நான் உங்களுக்காக முதல்ல வாசிக்கிறேன், நல்லா கவனிங்க. உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரமடையாதபடிக்கும், நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். பூமியிலெங்கும் குடியிருக்கிற அனைவர் மேலும் அது ஒரு கண்ணியைப் போல வரும். ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார். கடைசி நாட்கள், அதாவது கர்த்தருடைய வருகையை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த வருகை ஜனங்களுக்கு, பூமியிலே வாழ்கிற மக்களுக்கு ஒரு கண்ணியை போல வருமா? கண்ணியை போலனா எதிர்பாராத நேரத்தில் அவருடைய வருகை இருக்கும்னு கர்த்தர் சொல்கிறாங்க. நல்லா கவனிக்கிறீங்களா? எதிர்பாராத நேரத்தில் அவர் வருவார் அப்படிங்கிற அந்த எண்ணமே இல்லாமல் உலகம் தன் இஷ்டத்துக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில், அதான் கண்ணி. கண்ணினா மறைவாக இருக்கிறது இல்லையா? எப்போ எப்போ வருவார்னு தெரியாது. நல்லா கவனிச்சுட்டே வாங்க. அது உலகத்து மனுஷருக்கு ஒரு கண்ணியை போல இருக்கும், ஒரு கண்ணியை போல இருக்கும். அவங்க நினையாத நேரத்தில், நினையாத நாளிகையில் தேவனுடைய வருகை இருக்கும். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வருகை இருக்கும். தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, அது உங்களுக்கும் ஒரு கண்ணியை போல வந்து விடாதபடிக்கு, ஆனால் உங்களுக்கும் எதிர்பாராத நேரத்தில் அது வந்து விடாதபடிக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, அவருடைய வருகையிலே காணப்படத்தக்கதாய், அவர் வரும்பொழுது அவருக்கு முன்பு நிற்க பாத்திரவான்களாக எண்ணும் பொருட்டு எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஸோ விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்னா இரவெல்லாம் தூங்காமல் ஜெபிங்கன்னு அர்த்தம் அல்ல. விழித்திருந்து அப்படின்னா ஜாக்கிரதையாக இருந்து, பி வாட்ச்ஃபுல், பி கேர்ஃபுல். கவனிக்கிறீங்களா? பி விஜில், ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, உஷாராக இருங்க. ஏன்னா உலகம் டோட்டலாக தேவனை மறந்து போகிற நாட்கள் அது, சரியா? படைத்தவரை மறந்து போகிற நாட்கள், இரட்சகரை மறந்து போகிற நாட்கள், உலகம் தன் இஷ்டத்துக்கு வாழ்கிற நாட்கள். அவங்களுக்கு வந்து அதை பற்றின கவலையே இல்லாமல் நினைவு முழுவதும் உலகத்தின் மேலேயே இருக்கும் பொழுது அந்த வருகை வரும், கர்த்தருடைய வருகை வரும். அது ஒரு கண்ணியை போல வரும். ஆகையினால் தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் விழித்திருந்து, பி வாட்ச்ஃபுல், ஜாக்கிரதையா இருங்க, ஆயத்தமாக இருங்க, காத்திருங்க. அப்படிதான் ஆண்டவர் சொல்கிறாங்க. காத்திருந்து விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தரோடு உங்கள் ஐக்கியம் இருக்கட்டும், தேவனோடு உங்கள் ஐக்கியம் நிலைத்திருக்கட்டும். Be watchful and pray. ஐக்கியத்தை விட்டுறாதீங்க, கர்த்தரோடு இருக்க ஐக்கியத்தை விட்டுறாதீங்க. ஜெபந்தான் நமக்கு ஆண்டவருக்கு ஐக்கியம். அந்த ஐக்கியத்தை விட்டுறாதீங்க. எப்பொழுதும் ஜாக்கிரதையாக இருந்து விழித்திருந்து விழிப்பாக இருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதற்கு முன்பு அந்த முப்பத்தி நான்காம் வசனத்தில் ரொம்ப அழகாக ஆண்டவர் சொல்கிறாங்க. இந்த கடைசி நாட்களில் நடக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு காரியத்தை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரமடையாதபடிக்கு. பெருந்திண்டி, உங்கள் இருதயம் பெருந்திண்டி, அடுத்தது வெறி, அடுத்தது லௌகீக கவலைகள். இந்த மூணுமே இன்றைக்கு சமுதாயத்தில் அதிகமாக இருக்கிறதை என்னால் பார்க்க முடியுது. பெருந்திண்டி. நான் சென்னையில் பிறந்து சென்னையில் வளர்ந்தவன் தான். ஆனால் என்றைக்குமே இல்லாத அளவுக்கு இன்றைக்கு சென்னையில் ஜனங்கள் இந்த உணவு, இந்த ஹோட்டல்ஸ் இருக்குது பாருங்கள், உணவகங்களை தேடி அவங்க ஓடுறதான அந்த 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 இச்சைன்னு சொல்கிறதா, அல்லது அதை வந்து பெருந்திண்டின்னு சொல்கிறதா, அல்லது அதை வந்து என்ன வார்த்தை சொல்கிறதுன்னு தெரியல. எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இன்றைக்கு சென்னையில் உணவகங்கள் நிரம்பி வழிகிறத பார்க்க முடியுது. நிரம்பி வழிகிறத பார்க்க முடியுது அப்படின்னா, நாங்கள்லாம் வளர்ந்த நாட்களில் மேக்சிமம் நைன் ஓ கிளாக் மேலே எந்த ஒரு உணவகமும் இருக்காது, எந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டும் இருக்காது. மேபி டென் ஓ கிளாக், பத்து மணி. ஆனால் இன்றைக்கு எப்படி தெரியுமா? ரவுண்ட் the clock இருபத்தி நான்கு மணி நேரமும் ஜனங்கள் சாப்பிடக்கூடியதான உணவகங்கள் ஆல்மோஸ்ட் சென்னையில் எல்லா பக்கங்கள்லையும் பார்க்க முடியுது. ஒரு மணி நடுநிசி, பனிரெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணி, மூன்று மணிக்கு ஜனங்கள் க்யூவில் நின்று, லைனில் நின்று சாப்பிடுகிறத பார்க்க முடியுது. சி சாப்பிடுவது வந்து ஒன்றும் தவறல்ல. ஆனால் ஒன்றை புரிஞ்சுக்கணும், நாம் சாப்பிடுவது வாழ்வதற்காக. ஆனால் இன்றைக்கு ஜனங்களுடைய மனப்போக்கை பார்க்கும் பொழுது அவங்க வாழ்கிறதே சாப்பிடுவதற்காகன்ற மாதிரி ஆயிடுச்சு.
அதிகாலையில் மூன்று மணிக்கு லைனில் நின்று சாப்பிடக்கூடிய கூட்டங்களை சென்னையில் பார்க்க முடியுது. சென்னையில் மட்டும் இல்லை, பொதுவாகவே உலகம் முழுவதிலுமே இன்றைக்கு ஜனங்கள் அதிகமாய் உணவை விரும்பி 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 சாப்பிட்றத பார்க்குறோம். அது ஒரு பெரிய இச்சையாக இருக்குது. இது நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது, இந்த ஹோட்டல் நல்லா இருக்குது, அங்கே போகணும், இங்கே போகணும். ஸோ இதுக்கு பேர் தான் பெரும் திண்டி. இதுக்கு பேர் தான் பெரும் திண்டி. கடைசி நாட்களில் இது ஒரு அடையாளமாக இருக்குது பாருங்கள், பெரும் திண்டி. இன்றைக்கி யூடியூப்பில் நீங்கள் பொதுவாக ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய சேனல்ஸ் வந்து எப் ரெசிபிஸை பற்றி தான் இருக்குது. எதை எப்படி சமைக்கிறது, எதை எப்படி ருசியாக சாப்பிட்றது, கவனிக்கிறீங்களா? புசிப்பதும் குடிப்பதும் தான் இன்றைக்கு ஜனங்களுடைய இருதயத்தை நிரப்பி இருக்கிறது. பெரும் திண்டி, எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்கிறது. தொடர்ந்து ஆண்டவர் என்ன சொல்கிறாங்க? வெறி. வெறி என்பது பொதுவாக வந்து அதை எதை குறிக்குது அப்படின்னா, ஒரு கெட் டுகெதர், அளவுக்கு மீறி குடிப்பது, அளவுக்கு மீறி சத்தம் விடுவது, வெறித்தனம், அளவுக்கு மீறிய வந்து சந்தோஷத்தை அனுபவிக்க துடிப்பது. கவனிக்கிறீங்களா? சந்தோஷம் என்பது எல்லாருக்கும் இந்த உலகத்தில் தேவன் கொடுத்திருக்கிறாரு. ஆனால் வெறி என்பது அந்த சந்தோஷத்தை அளவுக்கு மீறி அனுபவிக்க துடிப்பதுக்கு பேர் தான் வெறி. குடி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இந்திய தேசத்தில் சின்ன பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க முதற்கொண்டு போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமைகளாக இருக்கிறத பார்க்க முடியுது. நல்லா கவனிச்சுட்டு வாங்க பிரதர்ஸ், நல்லா கவனிச்சுட்டு வாங்க அன்பு தேவ ஊழியக்காரரே. இன்றைக்கு இந்தியாவில் வந்து எவ்வளவு போதைப் பொருட்கள் பிடிபடுது பாருங்க. ஒரு காலத்தில் இதெல்லாம் தேசத்துக்குள்ளே வருமானம் நம்ம யோசனை பண்ணிக்கிட்டு இருப்போம். கொக்கைன்லேருந்து, இந்த ப்ரௌன் சுகர்லேருந்து, கஞ்சாங்கிறாங்களே அதிலிருந்து நீங்கள் டெய்லி நாளிதழ் பார்த்தீங்கன்னா, டெய்லி நியூஸ் படிச்சிங்கன்னா டெய்லி பிடிபடுது. கல்லூரி மாணவர்கள் கைகளில் பிடிபடுது. கவனிக்கிறீங்களா? ஸோ இன்றைக்கு ஜனங்கள் அந்த வெறித்தனத்துக்குள்ளே போகிறாங்க. குடித்து குடித்து அது போதை பத்தலை அப்படின்ட்டு வெறிக்கு நேராக போகிறாங்க. எதையும் பயன்படுத்த தயாராக இருக்கிறாங்க. அதற்காக எதையும் தத்தம் செய்கிறதுக்கு, தியாகம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவை வெறித்தனமான போதை. இன்றைக்கு உலகம் முழுவதையும் இந்த வெறித்தனம் ஆட்கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். மூன்றாவதா லௌகீக கவலைகள். லௌகீக கவலைகள்னா என்ன? ஒரு ஆங்ஸைட்டி, அதாவது உலக பிரகாரமான காரியங்கள்லேயே மனதை அதிகமாய் செலுத்துவது. பணக்காரனாகணும், செல்வந்தனாகணும், இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டு, ஒரு ஆங்ஸைட்டி, அதாவது பணம் வேணும், செல்வம் வேணும், எப்படியாவது அதை சம்பாதிக்கணும். ஒரு எத்திக்ஸ் இல்லாமல், ஒரு ஒழுக்கம் இல்லாமல் பணத்துக்காக எதையும் செய்ய துடிப்பது. ஒரு காலத்தில் நம்முடைய தேசம் அப்படி இல்லை.
ஈவன் உலகம் முழுவதும் கூட அப்படி இல்லை. ஆனால் இன்றைக்கு ஜனங்கள் எதை பற்றியுமே கவலை இல்லை. பணம் வேணும், கை நிறைய பணம் வேணும். இதெல்லாம் இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ரொம்ப எச்சரிப்பாக இருக்குது. ரொம்ப கவனித்து நம்ம வாழணும் இந்த நாட்களில். உலகத்தின் மேலே கண்களை வைத்து உலக இச்சைகள், உணவுலேருந்து என்ன மூக்கு பிடிக்க சாப்பிட்றதுலேருந்து நான் சொல்கிறேன், இச்சைகள் இச்சைகள் வந்து வெறித்தனமாக மாறுவது, லௌகிக கவலைகள், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் எப்படி சம்பாதிக்கணும், எப்படி சம்பாதிக்கணும், எப்படி சம்பாதிக்கணும். சில சமயங்களில் கர்த்தருடைய பிள்ளைகள் கூட, சபைகள் கூட எதை அதிகமாக தியானிக்கிறோம்? எப்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார் நம்ம? கர்த்தாவை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும், நான் அனுபவிக்கணும், நான் அனுபவிக்கணும், கர்த்தருடைய பிள்ளை இதை அனுபவிக்கணும். கவனிக்கிறீங்களா? ஆண்டவராக இயேசு சொன்னாங்க, நீங்கள் உலகத்தார் அல்ல, நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்கள் உலகத்தார் அல்ல, உங்களுக்கு இன்னது தேவை என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு எப்படிப்பட்ட டீச்சிங் நம்ம ச சபைக்குள்ளே வந்தாச்சு? இல்லை இல்லை, நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் தான் அதிகமாக உலகத்தை அனுபவிக்கணும், நான் தான் பெரிய சீமானாக இருக்கணும், நான் தான் பெரிய ஐஸ்வர்யவானாக இருக்கணும். கவனிக்கிறீங்களா? பணக்காரனாக விரும்புவதே பெரிய பாவம்னு பைபிள் எழுதப்பட்டிருக்கு. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அவர் நம்மை ஆசீர்வதிக்க உண்மையும் இரக்கமும் உள்ளவராக இருக்கிறார். என்ன அந்த அந்த ஆசீர்வாதத்தில் வேதனை இருக்காது. ஆனால் நாமாகவே துடிக்கும்போது, லௌகிக கவலைன்னா அதான் துடிக்கிறது, பணம் சம்பாதிக்க துடிக்கிறது, ஏதாவது ஒரு வழியை தேர்ந்துக்கிறது. தேவனுக்கு பிரியமா பிரியமில்லையா அதெல்லாம் பற்றி யோசிக்கிறதே இல்லை. அவர் என்னை ஆசீர்வதிப்பார், என்னை தேவன் என்னை ஆசீர்வதிப்பார். உலகத்து மனுஷன் இப்படி இருக்கிறாங்களே, அவரை அறியாதவங்க இப்படி இருக்கிறாங்களே, நான் ஏன் அதை விட ஒரு பெரிய ஐஸ்வர்யவானா இருக்கக்கூடாது? கவனிக்கிறீங்களா? இதெல்லாமே வேதத்துக்கு விரோதமானது தான். போதும் என்கிற மனது இருக்கு பாருங்க, a contented mind. தேவன் கொடுத்துருக்கிறதுல அது ஆயிரம் ரூபாயோ அல்லது பத்தாயிரம் ரூபாயோ அல்லது ஐம்பதாயிரம் ரூபாயோ அல்லது அஞ்சு லட்சமோ, தேவன் கொடுக்கறதுல மகிழ்ச்சியாக இருக்கிறது இருக்கு பாருங்க, சந்தோஷமாக இருக்கிற வாழ்க்கை இருக்கு பாருங்க. அதுக்கு ஈடு இணையான சந்தோஷம் எதுவுமே கிடையாதுங்க. A contented mind, போதும் என்கிறதான ஒரு மனது. தேவன் நமக்கு தருகிற எல்லாவற்றிலும் அவருக்கு நன்றி சொல்லி அவரை துதித்து அதில் மகிழ்கிற ஒரு, அதுக்கு பேர் தான் திருப்தி. பணப்பிரியன் வந்து பணத்தில் திருப்தி ஆகிறது இல்லை, செல்வ பிரியன் செல்வத்தில் திருப்தி ஆகிறது இல்லை, பார்க்கறதுனால கண்கள் திருப்தி ஆகிறது இல்லை. கவனிக்கிறீங்களா? தேவன் கொடுப்பதில் சந்தோஷமாக இருப்பது, அதுதான் கன்டென்டட் மைண்ட். இப்படிப்பட்டவங்க தான் லௌகிக கவலையோடு வாழ மாட்டாங்க. அவங்களுக்கு தேவன் கொடுக்கிற எல்லாவற்றிலும் மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், சமாதானம் இருக்கும்.
இது இல்லாமல் உலகத்தையே தேடி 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 தேடி, சரி நம்ம உழைக்க வேண்டியது நம்முடைய கடமை, பணம் சம்பாதிக்க வேண்டியது நம்முடைய கடமை, பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை, பிறருக்கு கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை, ஊழியங்களுக்கு கொடுக்க வேண்டியது, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியது, ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. நம்ம அதுக்கு தான் உழைக்கிறோம். கர்த்தரை உழைப்பதற்கு நமக்கு பலனை கொடுக்குறாங்க, சம்பாதிப்பதற்கு பலனை கொடுக்குறாங்க. ஆனால் அதுவே பொருள் ஆசையாக மாறும்போது, பண ஆசையாக மாறும்போது தான் லௌகிக கவலை வரும். மற்றவங்களை பார்த்து, ஐயோ இவங்க பெரிய கோடீஸ்வரங்களா இருக்கிறாங்க, நானும் கோடீஸ்வரனாக மாறணும் அப்படின்னு நம்ம ரொம்ப நினைக்கும் பொழுது தான் அது கவலையாக மாறுது. கவலையாக மாறும் பொழுது என்ன பண்ணுறோன்னா, நம்ம இஷ்டத்தின்படி இஷ்டப்படி வந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கிறோம். அதில் எத்தனை வழிகள் தேவனுக்கு பிரியமானதுன்னு நம்ம தெரியாமையே போயிடுது. ஏமாற்றம் ஆரம்பிக்குது, அநீதி ஆரம்பிக்குது, அநியாயம் ஆரம்பிக்குது. தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பிறருக்கு அநியாயம் செய்து சம்பாதித்து தேவன் என்னை ஆசீர்வதித்தார்னு சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. கவனிக்கிறீங்களா? ஆகையினால ஆண்டவர் சொன்ன வார்த்தை இதெல்லாம், இது மூணுமே ஆண்டவர் சொன்ன வார்த்தை. உங்க இருதயத்தை ஆதரிப்பதற்கு, இந்த இருதயத்தை பலப்படுத்துவதற்கு கர்த்தர் உணவு கொடுத்துருக்குறாங்க. ஆனா பெரும் திண்டி, பெரும் உணவு இந்த இருதயத்தையே பாழாக்கிறோம். கவனிக்கிறீங்களா? ரெண்டுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்கு பாருங்க. தேவன் நமக்கு ஆகாரத்தை கொடுத்திருப்பது இருதயத்தை ஆதரிக்கத்தான், இந்த இருதயத்தை பலப்படுத்தி அதை இயங்க வைக்கிறதுக்கு தான். ஆனால் அதே ஆகாரத்தை நம்ம பெருந்திண்டியாக எடுத்துக்கொள்ளும் போது அதுவே நம்முடைய இருதயத்தை பாழாக்குது. ஹார்ட் அட்டாக்லேருந்து எல்லாம் வர்றதுக்கு காரணம் ஒபிசிட்டி, உணவு அதிகமாய் தின்பது, தின்று கொண்டே இருப்பது, வெறித்தனம், சந்தோஷத்தை அளவுக்கு அதிகமாய் வந்து ருசிக்கணும்னு நினைக்கிறதான வெறித்தனம், காம விகாரம். கவனிக்கிறீங்களா? விகாரம். அதே போலதான் லௌகிக கவலை. பொழுது விழிஞ்சு பொழுது போனால் சம்பாதிக்கணும், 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 காசு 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 காசு. இந்த மூணு நமக்குள்ள இருக்குமானால் நமக்கு கர்த்தருடைய வருகை ஒரு கண்ணி தான். ஏன்னா அவரை பற்றி நினைக்க மாட்டோம், அவருடைய நினைவு இருக்காது. நாம் தான் நம்மையே நினைத்து கொண்டு நினைத்து கொண்டு நினைத்து கொண்டு நாமே நமக்கு ஒரு விக்கிரமாக விக்கிரகமாக மாறி, பவுல் சொல்றார் இல்லையா, பொருளாசை என்னும் விக்கிரகம், பொருளாசை என்னும் விக்கிரக ஆராதனை. பொருளாசை ஒரு ஐடல் வர்ஷிப்புன்னு பவுல் சொல்றாரே, அதுல எத்தனை உண்மை இருக்கு? இல்லைன்னா அவர் அப்படி சொல்லுவாரா? கவனிக்கிறீங்களா? அப்போ எவ்வளவு ஜாக்கிரதையா, எவ்வளவு தூரம் நம்ம ஜபத்தில், ஏன்னா இந்த பூமியில வாழணும், கர்த்தர் பூமியில நம்ம வைத்திருக்கிறார், நமக்கு நிறைய கடமைகள் இருக்கு, உழைக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும், ஊழியம் செய்யணும், எல்லாம் உண்மைதான். ஆனால் எல்லாமே என்ன ஒரு பொருள் ஆசையாக மாறிவிடக்கூடாது. அது லௌகீக உலக பிரகாரமான கவலையை நமக்குள்ளே கொண்டு வந்துடக்கூடாது. நிறைய பேர் கடன் வாங்குவதற்கு என்னங்க காரணம்? டாம்பிகமாக செலவு செய்யத்தான். நிறைய கடன் பிரச்சனைக்கு என்ன காரணம்? இஷ்டத்துக்கு செலவு செய்ய விரும்புறது, இஷ்டத்துக்கு உலகத்தை அனுபவிக்க விரும்புறது, சாதாரணமாக வாழ்றதுக்கு விருப்பம் இல்லை. அளவுக்கு மீறி பார்த்துருவோமே, என்னதான் நடக்குது பார்த்துருவோமேன்னு சொல்லும்போது தான் கடன் வாங்குறோம். அந்த கடன் எவ்வளோ வேதனைக்குள்ளே நம்மை கொண்டு போகுது, எவ்வளோ கவலைக்குள்ளே நம்மை கொண்டு போகுது. ஆகையினால் கர்த்தர் சொன்ன இந்த வார்த்தைகளை கொஞ்சம் தயவு செய்து கவனிங்க. ஆண்டவர் வருகையை குறித்து பேசும்போது சொன்ன வார்த்தைகள். ஆகையினால் கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வருகையோ அல்லது நம்முடைய மரணமோ எது முன்னால் வரும் நமக்கு தெரியாது. எத்தனையோ பரிசுத்தவான்கள் இன்றைக்கு மரித்து கொண்டிருக்கிறதை பார்க்க முடியுது. கவனிக்கிறீங்களா? மரணத்தை தள்ளி போட முடியாது. ஆனால் நாம் அதற்கு ஆயத்தமாக வேண்டும். தேவ ராஜ்யத்தின் பிள்ளைகள் நாம. கர்த்தருடைய வருகையின் நாட்களில் ஜனங்கள் வெறியர்களாக இருப்பாங்க, ஜனங்கள் சுய ஆசை உள்ளவங்களாக இருப்பாங்க, ஜனங்கள் பெருந்தண்டிக்காரராக இருப்பாங்க, ஜனங்கள் லௌகீக கவலையோடு இருப்பாங்க. அதிகமான வெறித்தனம், அதிகமாய் சம்பாதிக்க துடிப்பது, என்ன தவறான வழிகளில் கூட சம்பாதிக்க துடிப்பது, இதெல்லாம் நமக்கு ஒரு எச்சரிப்பாக இருக்குது. ஆகையினால் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, உணவாக இருந்தாலும் சரி, நம்முடைய மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, நாம் சம்பாதிக்கிற சம்பாத்தியமாக இருந்தாலும் சரிதான், எல்லாத்துலேயுமே ஒரு கண்டென்டட் மைண்ட் இருக்கணும். போதும் என்கிற மனது இருக்கணும், ஒரு திருப்தி இருக்கணும். ரெண்டு இட்லி சாப்பிட்டாலும் அதில் திருப்தி இருந்தால் தான் அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கவனிக்கிறீங்களா? ஆகையினால் கர்த்தரை நினைப்போம். அன்று சொன்னாங்க, நான் வரும்பொழுது எனக்கு முன்பு நிற்க நீங்கள் பாத்திரவான்களாக இருக்கும் பொருட்டு என்ன செய்யணும்? விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க, ஜாக்கிரதையா இருங்க. நம்மை சுற்றி இருக்கிற உலகத்தை பாருங்க. விழித்திருந்து ஜாக்கிரதையாக இருந்து அவரோடு கூட ஐக்கியமாக இருப்போம். அவரோடு கூட அதிக நேரத்தை செலவு செய்வோம். ஜெபம் என்பது இடைவிடாமல் நம்முடைய வாழ்க்கையில் காணப்பட வேண்டிய ஒன்று. இன்றைக்கி நிறைய ஃபோன் கால்ஸ் எதை பற்றி வருது? பிரதர், இந்த கடனுக்காக ஜெபம் பண்ணுங்க, இந்த பிரச்சனைக்காக ஜெபம் பண்ணுங்க, பணம் இல்லை ஜெபம் பண்ணுங்க. அந்த நாட்களில் அப்போஸ்தலர்கள் சொன்னாங்க, கர்த்தர் எங்களுக்கு ஒரு திறந்த வாசலை கொடுக்கும்படி ஜெபம் பண்ணுங்கன்னாங்க. நாங்கள் எல்லாரிடத்திலும் மன உத்தமமாக இருக்கும்படி எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அன்றைக்கு கர்த்தர் தான் ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கு முன்பு நின்று கொண்டிருந்தார். கர்த்தரை தான் தரிசித்தோம், கர்த்தரை பற்றி தான் பேசணும், கர்த்தருக்காகத்தான் வாழ்ந்தோம். நமக்காக வாழலை, நமக்காக மரிக்கலை, அப்படி தான் பைபிளில் எழுதப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஆதி கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில காணப்பட்டது. ஆனால் இன்றைக்கு கர்த்தரை பயன்படுத்தி இந்த பூமியிலே செல்வமாக வாழ தான் யோசிக்கிறோம். ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவர்கிட்ட கேட்போம். பணம் வேணும், பணம் தேவைதான், பணம் எல்லாவற்றுக்கும் உதவும் தான். ஆனால் பண ஆசை நம்மை நிச்சயமாகவே பாதாளத்துக்கு கொண்டு போயிடும்.
பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லும்போது என்ன சொல்றார்? இதனால எல்லாரும் தங்களை, அநேகர் தங்களை உருவ குத்திக்கிறாங்க, விசுவாசம் என்னும் அந்த கப்பலை சேதப்படுத்துறாங்க. ஆகையினால் have a contented mind, போதும் என்கிற மனது நமக்கு முக்கியம். கர்த்தர் கொடுப்பதற்கு கொடுத்திருப்பதில் மகிழ்ச்சியாக இருப்பது நமக்கு ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்டதான கிருபைகளை தேவன் நமக்கு தருவாராக. உங்கள் இருதயம் கலங்காதிருக்கட்டும். என்ன, கர்த்தர் மேலே உங்கள் நம்பிக்கையை வைங்க, அவரையே நோக்கி பாருங்க. உங்கள் இருதயத்தை அவர் திடப்படுத்துவார். நமக்கு தேவையான எல்லாவற்றையும் சம்பூர்ணமாக அவர் கொடுக்கிறார். சரியா கவனிக்கிறீங்களா? நமக்கு என்னது தேவைன்னு நம்முடைய ஆண்டவருக்கு தெரியும். அதை நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்க அவர் எப்பொழுதும் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆகையினால் நம்முடைய இருதயம் பெருந்திண்டியினாலும் சரி, லௌகிக கவலையினாலும் சரி, அல்லது வெறியினாலும் சரி நிரம்ப வேண்டாம். நம்ம ஆண்டவரையே நோக்கி பார்ப்போம். நமக்கு போதும் என்கிற மனது இருக்கட்டும். கர்த்தர் நிச்சயமாக உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து தம்முடைய நீதியின் பாதையிலே நம்மை நடத்துவார். அவருடைய வருகையிலே நாம் காணப்படுவோம். அவரோடு என்றென்றும் நித்திய நித்தியமாய் நாம் வாழப்போகிறோம். அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இந்த பூமியிலே நாங்கள் வாழும் நாட்கள் எல்லாம் எப்பொழுது உம்மை எங்களுக்கு முன்பாக வைத்து உம்மை நோக்கி ஜெபிக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. எங்கள் இருதயம் லௌகீக கவலையினாலும் பெரும் திண்டியினாலும் வெறியினாலும் நிரம்பாதபடிக்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. உங்கள் வருகைக்காய் நாங்கள் ஆவலோடு காத்திருக்க விழித்திருந்து ஜெபிக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. எல்லா துதி கன மகிமை நாங்கள் உங்களுக்கு ஏறெடுக்கிறோம். எங்கள் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். So God bless you.